அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 25/6/2025 ஆனி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:55. சூரிய லக்னம் மிதுனம். விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதை வேறு நாளைக்கு தள்ளி போட வேண்டும். மனதில் நல்லதையே நினையுங்கள். பாராட்டுக்களை எதிர்பார்க்காமல் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். உங்களிடம் நேர்மறையான அணுகுமுறை இருக்க வேண்டும். இன்று உங்களுடைய மனநிலை மாறுபடாத வகையில் வைத்து கொள்ள வேண்டியது நல்லது. இது உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடியதாக இருக்கு. பணத்தை சேகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவாகவே இருக்கு. உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். சளி மற்றும் வறட்டு இருமல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையுடன் இருப்பதன் மூலம் வெற்றி காணலாம். நீங்கள் செய்யும் எந்த செயலிலுமே உறுதியுடன் இருக்க வேண்டும். உறுதி மற்றும் தைரியம் மூலம் நீங்கள் வெற்றிகளை அடையலாம். உங்களுடைய பணிகள் அவ்வளவு எளிதாக செய்துவிட முடியாது. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படக்கூடியதாக இருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே பிணைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த முன்னேற்றமே காணப்படும். அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பை நீங்கள் நம்ப வேண்டும். தோலெரிச்சல் ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமான ஒரு நாளாக இருக்காது. நீங்கள் அமைதியுடன் இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அமைதியுடன் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாளை நீங்கள் அனுசரித்து செயல்படுத்த வேண்டியது நல்லது. பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். இன்று பணியில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் அன்பாக அமைதியாக அணுக வேண்டும். அவர்களை நன்கு புரிந்து கொண்டால் அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பணத்தை கையாளுவதில் கவனம் தேவை. இன்று பதட்டமாக காணப்படுவீங்க. இந்த மாதிரியான பாதுகாப்பின்மை உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியதும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்கு. நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கலாம். இன்று உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. பணியில் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகவும் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
இன்றைய நாளை உங்கள் துணையிடத்தில் சேர்ந்து மகிழ்ச்சியுடன் நீங்கள் அனுபவிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் சில புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய ஒரு அத்தியாயம் என்று ஆரம்பித்தது போல உணரக்கூடியதாகவும் இருக்கு. வருவாய் அதிகரித்து காணப்படும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் போற்றத்தக்க ஒரு நாளாக இருக்கு. நேர்மறையான முயற்சி மூலம் அதிசயங்களை நீங்க காணலாம். ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் அனுசரணையான போக்கு காணப்படலாம். பணிகள் அனைத்துமே திட்டமிட்டு செல்லக்கூடியதாகும். இன்று மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. இன்றைய நாளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் இன்று திருப்தி நிலவக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதிக பணம் உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடியதாகவும் பயனுள்ள பங்குகளில் முதலீடு செய்வதற்கான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் கவலைகள் காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் தரும். பணியில் மிகுந்த கவனம் தேவை. இது இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அகந்தையான ஒரு போக்கில் நடந்து கொள்வீங்க. இதனை தவிர்க்க வேண்டும். இதனால் நல்ல ஒரு உறவு முறையை பராமரிக்க முடியும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பணம் செய்யும் போது பணத்தை கவனமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று குறைந்த அளவு அனுகூலமே காணப்படும். அதிர்ஷ்டத்தை விட உங்களுடைய முயற்சிகளில் நம்பிக்கை வைக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் இறுக்கமாக காணப்படும். ஓய்வு கிடைப்பதற்கு கடினமாக இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய அணுகுமுறையில திட்டமிட்டு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக இன்று உங்கள் துணையிடத்தில் ஆரோக்கியமான உறவு முறையை பராமரிக்க இயலாது. விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக செலவினங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். முடிந்தவரை நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை முடிக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்கும் அளவிற்கு பணம் தெளிவுடன் இருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்கள் மனதை நீங்கள் அமைதியான முறையில் வைத்து கொள்ள வேணும். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. நீங்கள் ஆற்றிய பணிக்காக மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் நன்மை பயக்கும் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் சீராக இருக்கு. நிதியை வளர்ப்பதற்கான ஆற்றல் உங்களிடம் காணப்படலாம். ஆரோக்கிய பிரச்சனை காணப்படாது. இன்று அதிக ஆற்றலுடன் நீங்கள் காணப்படுவீங்க.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இந்த பயணத்தின் மூலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாழ்க்கையின் சாரம் என்ன என்பதை புரிந்து கொள்வீங்க. உங்களுடைய மனதில் கவலை காணப்படும். பிரார்த்தனை, மந்திர ஜபங்கள் போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். பணிகளை ஆற்றும் பொழுது சில சமயங்களில் பொறுமையை நீங்கள் இழப்பீங்க. முயற்சி செய்ய வேண்டும். கவனம் சிதறாத வகையில் பணிகளை நீங்கள் ஆற்ற வேண்டும். உங்கள் துணை இடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். சூடான விவாதங்களை தவிர்க்க வேண்டும். தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு கவலை ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். பண வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. உங்களிடம் போதிய அளவு பணம் மட்டுமே காணப்படும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் முழு கவனத்துடன் இருக்க வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு வளர்ச்சிக்கான சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விழிப்புணர்வுடன் காணப்படுவீங்க. யதார்த்தமான அணுகுமுறை அவசியம். முக்கியமான முடிவுகள் இன்று எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய பணியில் தவறுகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல முறையில் தொடர்பு கொள்ள மாட்டீங்க. இதனை சரி செய்து கொள்வதும் நல்லுறவை தக்க வைத்து கொள்வதும் நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கையாளுவதில் கவனம் தேவை. பற்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. உங்களிடம் காணப்படும் பேரார்வமே இதற்கு காரணம். இன்று உங்களுடைய நலனுக்கான பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. உங்களிடம் சிறந்த தகுதி காணக்கூடியதாக இருக்கு. சிறந்த முறையில் பணியாற்றுவீங்க. உங்களுடைய பணிக்கான அங்கீகாரத்தையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்தும் விதமாக நடந்து கொள்ள வேண்டும். இது உங்கள் துணையுடனான உறவை மேம்பட உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திடமான ஒரு ஆரோக்கியமும் சுறுசுறுப்பாகவும் நீங்கள் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.